Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நிவின் வந்து காவேரி ட்ராப் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் யமுனாவும் வந்து இருக்கிறாங்க, வெளியே வராங்க. ஏன் வாடி எப்போ வந்து மேலே வா அப்படின்னு சொன்னேன். அவங்க ஃபேஸே சரியில்லை. இல்லை என்ன நிவின் வந்து ட்ராப் பண்ணிட்டு ஆஃபீஸ் போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாண்டடாக வந்து போய் காரில் வந்து நிற்கிறாங்க. வா நிவின் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டே காவேரிக்கு ஒரு மாதிரி தான் வந்து நிவினை பார்க்குறாங்க. பட் பெருசாக எதுவும் எடுத்துக்கல. மறுபடியும் மேலே வந்துடுறாங்க. மேலே வந்துட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க, நீ கா யமுனா பார்த்தியா வந்தாடி எதுவுமே சொல்லலை, பட் அவ முகமே சரியில்லடி அப்படின்னு காவேரிக்கு வந்து கொஞ்சம் டவுட்டட் ஃபேஸ் மாதிரி ஆகுது. அதோடு இன்றைக்கி வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ அந்த நிலமையில இருக்கும்போது காவேரி வந்து பார்த்துட்டு கா பாட்டிமா என்ன பண்ணுறாங்க, திடீர்னு காவேரியை பார்த்து காவேரி வயிறை பார்த்துடுறாங்க. தொட்டுட்டு, ஏய் கங்கா இங்கே பாருடி, இவ தாண்டி இப்போ கர்ப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னோடனே காவேரி பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ஆக்சுவலாக எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியே என்ன பண்ணுறது தெரியல அவங்களுக்கு. ஆக்சுவலாக காவேரிக்கு ஆ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போகிறாங்க. ஏன்டி என்னடி அப்படின்னு சொல்லி பாட்டிமா விடாமல், என்னடி நீ தாண்டி உன் வயிறு தாண்டி இப்போ பெருசாக இருக்குது கங்கா வயிறு மாதிரி, கங்கா விட உன் வயிறு பெருசாக இருக்கும் போலேன்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் எடுக்கும்போது அவங்க ஆக்சுவலாக என்ன எப்படி சமாளிக்கின்றது தெரியாமல் ஒரு வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சே அப்படின்ற ஒரு பய கலந்த பதற்றத்தோடு அவங்களுடைய ரியாக்ஷன் வந்து இருக்குது. இப்போ சொன்ன பாட்டியை வந்து காவேரி வந்து எப்படியாவது சமாளிச்சிருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டுருவாங்க. பட் இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களை வயிறு தெரிய ஆரம்பிக்குது இல்லையா, அது வந்து அந்த பயத்தில் தான் இப்போ காவேரி வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளையும் தள்ளுவாங்க. என்ன தான் இருந்து ஷால் போட்டு நம்ம மறைச்சி வச்சாலுமே தெரிய ஆரம்பிக்குமே, என்ன பண்ணுறது காவேரி ஒரு பக்கம் யோசிக்கும் போது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் அண்ட் then Yamuna அவங்களுடைய டாப்பிக்கும் வந்து குடும்பத்தில் வந்து ரிவீல் ஆகுமா அப்படின்ற ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. Because violence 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 director சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் யமுனா வந்து வயலன்ஸாக மட்டும் தான் பார்க்க முடியும். இன்றைக்கி மிஸ் ஆகலாம், பட் நாளையிலேருந்து அவங்க வந்து பொறுமை அடக்க அடக்க அது கண்டிப்பாக ஒரு நேரத்தில் வெடிக்கும் இல்லையா. ஸோ முதல் வெடிக்க போகிறது நம்ம காவேரியோடைய கர்ப்பமாக, அப்படி இல்லைனா யமுனோட கோவமா, இதுதாங்க வந்து அப்கமிங்கில் நம்ம வந்து இந்த ரெண்டு வாரத்தில் வரப்போகுது. ஸோ பார்ப்போங்க, பொறுத்து வந்து வெயிட் பண்ணுவோம். நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.